Hi my families, wait பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, உடனே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் அதிகமாக எதுவும் பேச போகிறதில்ல. ஒரு மூணே மூணு பேருக்கு பர்த்டே மட்டும் விஷ் பண்ணிட்டு போயிடுறேன்.
ஆமா, நாங்கள் பர்த்டே விஷ் மட்டும் தான் பண்ண போறோம். யாரும் பயப்படாதீங்க, ஓகேவா?
இன்னைக்கு நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்களுக்கு பர்த்டே, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணிடலாமா? Wish many more happy returns of the day Isai sister. நீங்கள் எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும்.
அப்புறம் தனுஷ்னு ஒரு பையனுக்கும் இன்னைக்கு பர்த்டே, அவங்களுக்கும் விஷ் பண்ணிடலாமா? Wish many more happy returns of the day Dhanush. எப்பவும் ஹாப்பியா இருங்க. அம்மா அப்பா பேச்சு கேட்டு சமத்தா நடந்துக்கணும், சரியா?
சிஸ்டர், நீங்கள் கேட்ட மாதிரி உங்கள் ஹர்னி பாப்பாவுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடலாமா? இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஹர்னி பாப்பா, எப்பவும் ஹாப்பியாக இருங்க, சரியா? இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் எங்களது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் எங்களது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பூமாரி, பூமாரி,
என்ன நம்ம குரல் மாதிரி கேக்குது? ஐயோ வந்துட்டாங்க போல. நம்ம இந்த தாவணியை பார்த்து என்ன சொல்ல போறாங்க தெரியல. சுடிதார்ல பார்த்தே அழகா இருக்கேன்னு சொன்னாங்க. தாவணி பாடையில பார்த்து ஐயோ அவங்க சொல்றத கேட்கணும்னு ஆசையா இருக்கே. இதானா இவன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இவளா? இவ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஆமா, அவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ்னு வேற சொன்னார்ல நேத்து. இப்ப இங்க வந்துருக்கிறது அக்காவா தங்கச்சியா? ஐயோ கடவுளே, அக்காவா இருந்தா நல்லா பேசுவா, தங்கச்சியா இருந்தா பொய்யர்னு ஒண்ணு விடுவா. இப்ப யாருன்னு நினைச்சு போய் நான் இவள்கிட்ட பேசுறது? வேண்டாம் வேண்டாம், நம்மளா போய் பேச வேண்டாம். கண்டிப்பா நம்மளா போய் பேசினா பிரச்சனை வரும். அதுவும் இல்லாம நேத்து அவ சொன்னதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா வேற யாராவது லவ் பண்ணுவா. நமக்கு ஆசை வந்து என்ன பண்றது, நமக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நமக்கு அம்மா பார்த்து வைக்கிற பொண்ணு தான் எப்பவுமே செட் ஆகும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். என்ன பூமாரி இந்த பக்கம்?
ஒன்றும் இல்லை, நைட்டு கோயிலுக்கு போகணும்ல, அதனால தான் பூ எடுக்கலான்னு வந்தேன். அப்புறம் கூட சத்யா அவங்க அக்காலாம் வரேன்னு சொன்னாங்க. அதனால தான் எல்லாரும் சும்மா தோட்டத்தை சுற்றி பார்க்கலாமேன்னு வந்தோம். என்னது அண்ணனா? இவன் ஏன் அவன் அண்ணன் சொல்றா?
சரி சரி, பார்த்து பத்திரம். தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் ஒல ஒலையா தான் இருக்கும், விழுந்துடாம பார்த்து சுத்தி பாருங்க, சரியா?
ம் சரிண்ணே. ஆமா, நீ தோப்புக்கு தானே போனேன்னு சொன்னிச்சு அம்மா, மரத்துக்கு மருந்து வைக்கிறதுக்கு. நீ எதுக்கு இங்கே வந்து நின்றுட்டு இருக்க?
நான் தோப்புக்கு தான் போயிருந்தேன். அங்க மரத்துக்கு மருந்து வச்சதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்பலான்னு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி இது மாதிரி தோட்டத்துல பூ எடுத்துட்டு இருக்காங்க, தண்ணியும் பாஞ்சிட்டு இருக்கு, நீ போய் அங்க நின்று பாத்துக்க, நான் கடைக்கு பூ போட போறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா நீங்க போங்கன்னு நான் இப்பதான் வந்தேன்.
ம் சரிண்ணே. அண்ணே, இந்த அத்தாச்சிக்கு பூ நிறையா வேணுமா? நிறையா இருக்கா இல்லை இனிமே தான் எடுக்கணுமா அண்ணே?
அப்பா பெரிய தோட்டத்துல உள்ள பூவை மட்டும் தான் கடைக்கு கொண்டு போயிருக்காங்க. இங்க பக்கத்துல உள்ள தோட்டத்துக்கு இன்னும் எடுக்கவே இல்லை. ஆளுங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்ததுக்கு அப்புறம் எடுத்துட்டு போகலாம்.
பூமாரி, எனக்கு பூவெல்லாம் ஒன்று வேண்டாம் பூமாரி. ஏன் தாச்சி இவ்வளோ நேரம் எல்லா பூவும் எனக்கே கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ ஏன் பூ வேணான்னு சொல்றீங்க? அதெல்லாம் எங்கள் அண்ணன் எதுவும் சொல்லாத தாச்சி, நீங்கள் எடுத்துட்டு போங்க. அதெல்லாம் எங்கள் அண்ணன் எதுவுமே சொல்லாது. இ இல்லை பூமாரி, எனக்கு வேண்டாம், பரவாயில்ல வேண்டாம்.
வந்ததுலேருந்து எனக்கு எல்லா பூவும் வேணும்னு சொல்லிட்டு இருந்துட்டு இப்போ என்னன்னா வேண்டான்னு சொல்றீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் எங்கள் அண்ணன்கிட்ட வேற சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு போகிறேன்னா எங்கள் அப்புறம் எங்கள் அண்ணன் என்னை திட்டும்.
சரி, நீ எதுக்கு அவங்கள அண்ணன் அண்ணன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஏன் அவங்க உனக்கு ரொம்ப சொந்தமா?
ஐயோ அத்தாச்சி, அது ஒன்றும் என் சொந்தக்காரவங்களாம் கிடையாது. என் கூட பிறந்த அண்ணன் தான். இப்போதான் ஊர்லேருந்து வந்திருக்கு.
என்ன பூ மாதிரி சொல்ற?
அத்தாச்சி, எனக்கு ரெண்டு அண்ணனுங்க. ஒரு அண்ணன் தான் இந்த அண்ணன் சக்தி, இன்னொரு அண்ணன் அருள். ரெண்டு பேருமே வெளியூர்ல தான் இருந்தாங்க. இப்போ கோயில் திருவிழாக்கா தான் வந்திருக்காங்க. இனிமே ஊருக்கு போக மாட்டாங்க. எங்கள் அம்மாவும் அனுப்ப மாட்டாங்க.
இவ எதுக்கு இப்படி லூஸ் மாதிரி நின்னுட்டு இருக்கா? ஏய் சத்யா, சத்யா, ஏய் சத்யா, உன்னை தாண்டி
ம், என்னாச்சுக்கா? ஏன் ஏன் என்னை அப்படி பார்த்துட்டு நிற்கிற?
தாண்டி நானும் கேட்குறேன், நீ எதுக்குடி அவனை அப்படி பார்த்துட்டு நிக்கிற? அவனை பார்த்துட்டு ஏன் இப்படி பல்ல காமிக்கிற நீ?
இல்லைக்கா, நான் நான் அந்த மச்சானை பார்க்கவே இல்லையே. நான் அவரை பார்க்கவே இல்லை.
சரி அதை விடு. ஆமா, நம்ம காப்பு கட்டின அன்னைக்கு நான் ஒருத்தரோட சண்டை போட்டேனே, அது இவர் தானே?
ஆமாக்கா, இவங்களோட தான் நீ சண்டை போட்டுட்டு இருந்த. அதுதான் நான் வந்து உன்னிட்ட கேட்டேன்.
அப்புறம் ஏண்டி அவர் உனக்கு தெரிஞ்சவர்னு நீ என்கிட்ட சொல்லவே இல்லை?
எனக்கு கேட்கவே இல்லையே.
ஏண்டி எதா இருந்தாலும் கேட்டால் தான் சொல்வியா என்ன? நான் அவனோட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நீ பார்த்துட்டு தானே இருந்தேன். வந்து நமக்கு தெரிஞ்ச பையன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல.
அக்கா, அன்னைக்கு நீ எங்கக்கா என்னை பேச விட்ட? நீ பாட்டுக்கும் பேசுன, பேசிட்டு நீ பாட்டுக்கும் கோச்சிட்டு போயிட்ட. நான் என்னதை சொல்றது அதுக்கப்புறம்?
சரி வா வீட்டுக்கு போகலாம். எனக்கு சுற்றி பார்த்தது போதும், நான் வீட்டுக்கு போகணும், வா போகலாம்.
அது வீட்டுக்கு போலாமா? ஐயோ, இப்பதான் கரெக்டா மச்சான் வந்துச்சு. இப்போ போய் அக்கா வீட்டுக்கு போலாம்னு சொல்லுது. இப்போ என்ன பண்றது?
ஏய் சத்யா என்னாச்சு? வா வீட்டுக்கு போகலாம். எனக்கு பூவெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அப்படியே வேணும்னாலும் நான் சித்திகிட்ட சொல்லி கடையில் வாங்கி வச்சுக்கிறேன். எனக்கு பூவெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வா போகலாம்.
ஏங்கா இன்னும் இந்த தோட்டத்தையும் நம்ம முழுசா சுத்தி பார்க்கல, அதுக்குள்ளேயும் போலான்னு சொல்ற. இன்னும் நிறைய தோட்டம் இருக்கு, வா எல்லாத்தையும் ஒரு வழியா சுத்தி பார்த்துட்டு போகலாம். வேற என்ன வேலை நமக்கு வீட்டுக்கு போய்?
எனக்கு வேலை இல்லாமல் இருக்கலாம்டி, எனக்கு வேலை இருக்கு, வா போகலாம்.
அக்கா, ஆர்த்தி அக்கா கூட பரவாயில்ல, ஏதாவது வேலை பார்ப்பாங்க. ஆனா நீ அப்படியே என்ன மாதிரி இது நாள் வரை நீ வந்ததுலேருந்து ஒரு வேலை கூட பார்த்ததில்ல. இப்போ என்ன புதுசா உனக்கு வேலை இருக்கு வீட்டுல?
ஐயோ உனக்கு எல்லாத்தையும் தெளிவாக சொன்னாதான் புரியுமா? எனக்கு இங்கே இருக்க பிடிக்கலடி, வாடி வீட்டுக்கு போகலாம். நம்ம இன்னொரு நாள் வந்து சுற்றி பார்த்துக்கலாம், வா போகலாம்.
அது இன்னொரு நாளா? எந்த இன்னொரு நாள்? ஏக்கா, எனக்கு ஆஃப் இயர்லி எக்ஸாம் வந்துருச்சு. இனிமேலாம் நானே நினைச்சாலும் லீவ் போட முடியாது. திருவிழாவுக்கே நான் லீவ் போடுறேன்னா என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு நாள் டைம் கிடைச்சா உங்களோட சுத்தி பார்க்கலாம்னு நினைச்சா நீ என்ன வந்தாக்களே வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நான்லாம் வரலக்கா, நீ வேணா போ. எங்க மச்சான் இங்கதான் நின்னாரு, ஆளே காணோம். அதுக்குள்ள எங்க போயிருப்பாரு?
சத்யா ப்ளீஸ் சத்யா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சத்யா, வா வீட்டுக்கு போகலாம்.
அக்கா ப்ளீஸ்க்கா, நானும் உன்னை கெஞ்சி கேட்குறேன். நானும் என்னைக்காக தான் வெளியில வரேன். வரும்போது இது மாதிரி உடனே கூட்டிட்டு போயிட்டா நான் எப்படிக்கா வெளியில சுத்த முடியும்? நானும் அதிகமாக எங்கேயுமே வெளில போனதில்லக்கா. இன்னைக்கு உன்னோட வந்திருக்கேன். நீ என்னன்னா வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்னாச்சு அத்தாச்சி, மாத்தி மாத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க. வேற ஒன்றும் இல்லை பூமாரி, எங்க அக்காவுக்கு ஒரு மாதிரி இருக்கான், அதனால சுத்தி பார்த்ததுக்கு போதும், வா வீட்டுக்கு போகலான்னு சொல்றேன். நான் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாங்கான்னு சொல்றேன், அதான், வேற எதுவும் இல்லை. என்ன தாச்சி தலையெதுவும் வலிக்குதா என்ன? எதா இருந்தாலும் சொல்லுங்க தாச்சி. எங்க அண்ணனை போய் மாத்திரை வாங்கிட்டு சொல்றேன். எங்க அண்ணன் இங்கே தான் இருக்கு.
எனக்கு தலைவலி வந்ததே அவன் வந்ததை பார்த்ததுனால தான். அவனையும் போய் மாத்திரை வாங்கிட்டு சொல்றியா எனக்கு? இல்லை பூமாரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குல்ல, அதனால தான் ஒரு மாதிரி இருக்கு. நான் வீட்டுக்கு போயிட்டு இன்னொரு நாள் வந்து சுற்றி பார்க்கட்டா?
சரியா தாச்சி, வீட்டுக்கு போகலாம். கொஞ்ச நேரம் இருங்க, இன்னும் கொஞ்சம் பூ எடுக்கணுமா? எடுக்கட்டும், நம்ம வீட்டுக்கு தேவையான பூவை மட்டும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போவோம்.
இல்லை பூமாரி பரவாயில்ல, பூவெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வீட்டுக்கு போகிறேன். எனக்கு தலையை ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் போட்டா?
ஐயோ ரொம்ப வலிக்குதா? சரி அத்தாச்சி இருங்க, நான் போய் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்காங்களா அந்த பூவாச்சும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
பரவாயில்ல பூமாரி, ஒன்றும் அவசரம் இல்லை. நீங்கள் இருந்து தோட்டத்தில் பூவை எடுத்ததுக்கப்புறம் அதையும் சேர்த்து வாங்கிட்டு வாங்க. சத்யாவும் தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்றா. இருந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு வாங்க. எனக்கு தானே தலையை வலிக்குது, நான் போகிறேன்.
ஐயோ அத்தாச்சி பின்னாடி அண்ணி வருது.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சங்கொண்டு எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வருமன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ.
சத்யா அங்க கொஞ்சம் பாரேண்டி, எங்க அண்ணனும் உங்க அக்காவும் பார்க்க செம்ம அழகா இருக்காங்கல்ல, ஜோடி பார்த்தா சூப்பரா இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குமே மேரேஜ் ஆனா நல்லா இருக்கும்ல. அது அவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜா? உனக்கு ஏன்டி இப்படிப்பட்ட ஒரு ஆசை? இல்லடி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரையும் அப்படிப்பட்ட ஒரு ஆசை இல்லதான். ஆனா எங்க அண்ணனையும் உங்க அக்காவையும் இப்படி பார்க்கும்போது உங்க அக்காவே எங்க அண்ணன் மேரேஜ் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. ம் ஆமா ஆமா நல்லா இருக்கும் தான். என்னடி ஏதோ சலுப்பா சொல்ற மாதிரி இருக்கு. நீயே பாரு எவ்வளவு அழகா இருக்காங்க, பார்க்க சூப்பரா இருக்காங்கல்ல. ஏய் என்னாச்சுடி, ஏன் உன் கண்ணு இப்படி கலங்கிருக்கு? அதுவா கண்ணுல தூசி விழுந்துருச்சு, அதான் கண்ணு கலங்கிருக்கு. என்னடி சொல்ற, தூசியா? ரெண்டு கண்ணுமே விழுந்துருச்சு, ரெண்டு கண்ணுலயும் இவ்வளவு தண்ணி இருக்கு. நீ ஒரு கண்ணுல தூசி விழுந்தா இன்னொரு கண்ணுக்கு வலிக்காது, அதான் ரெண்டு கண்ணுலயுமே தண்ணி வருது. சரி கண்ணை காட்டு, நான் ஊதி தூசி எடுத்து வர்றேன். ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரையும் இப்படி பார்த்துட்டு எனக்கு வயிறு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இவ வேற ஊதி விடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டி, அதான் கண்ணு கலங்கிருச்சுல்ல, கண்ணி தண்ணியில வந்துடும். சரி நல்லா அழுகு, அப்பதான் கண்ணி தண்ணியில உள்ள போன தூசி வெளியில வரும். இவ வேற நம்ம வழி தெரியாம காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளா விழுந்திருந்தா கூட உடனே விழுந்துட்டு எந்திரிச்சிருப்பான். அவன் பிடிக்கிறேன்ட்டு எவ்வளவு நேரம் பிடிச்சிட்டு நிக்கிறான் பாரு. என்னடி ஏதோ வாய்க்குள்ளே முணங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சரி வா போய் பூவாதை எடுத்துட்டு வருவோம். போ சத்யா, நீ போய் எடுத்துட்டு வா, நான் எங்க அண்ணனையும் எங்க அண்ணியும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வரேன். இது அண்ணியா? என்னடி விட்டா அவங்க ரெண்டு பேருக்கும் இங்கேயே நீ கல்யாணம் பண்ணி வச்சிருவ போல இருக்கே. அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஓகேன்னு சொல்லட்டும், கண்டிப்பா நீ சொல்றது தாண்டி நடக்கும். கடவுளே. சரி நீ நின்று பார்த்துட்டு இரு, நான் போறேன். ஐயோ பார்த்தா நமக்கே வைக்க வைக்கமா வருதே. சரி ஓகே, நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம இடத்த காலி பண்ணிடலாம்.
என்ன இவ எதுவுமே பேசாம அப்படியே நிக்கிறா? தங்கச்சியா இருந்தா கண்டிப்பா இந்நேரம் பொலின்னு விட்டுருப்பா. அக்காவா இருந்தா தேங்க்ஸ்னு சொல்லியிருப்பா. எதுவுமே பேசாம அப்படியே நின்னுட்டு இருக்கா. நான் யாருன்னு நினைச்சு பேசுறது?
என்ன இவன் இப்படி பார்த்துட்டு நிற்கிறான், எதுவுமே பேசவே மாட்றான். ஏதாவது பேசினா நம்ம சாரி சொல்லலாம், ஆனால் எதுவுமே பேச மாட்டானே. ஒருவேளை நம்ம கடையில் வச்சு அடிச்சதை நினச்சிட்டு இருக்கானோ?
சரி ஓகே, நம்மளே ஃபர்ஸ்ட் சாரி சொல்லிடலாம்.
நம்மளே ஃபஸ்ட்டு சாரி சொல்லிடலாம். ஏற்கனவே நம்ம மேலே தப்பு வச்சுக்கிட்டு தான் அவனை அடித்தோம். இப்போ மறுபடியும் நம்ம சாரி மட்டும் சொல்லலாம், திரும்பி அவன் நம்மளை அடிச்சிருவான். நம்மளே ஃபஸ்ட்டு சாரி சொல்லிடலாம். சாரி.
சாரி.
என்ன இவன் நம்ம அடிச்சதுக்கு நம்மக்கிட்ட அவன் சாரி கேட்குறான். அப்போ இவன் நல்லவனாக தான் இருப்பான் போல இருக்கு. நம்ம தான் தப்பாக நினச்சி அடிச்சிட்டோம் போல.
சாரி எல்லாம் கேக்குறா. அப்ப இவ தங்கச்சி இல்ல, அக்கா தான். தங்கச்சியா இருந்தா இந்நேரம் கண்டிப்பா உன்னை பொல்லின்னு விட்டுருப்பா. நல்ல வேளை இது நம்மால தான். பரவாயில்ல, இதுக்கெல்லாம் எதுக்கு சாரி? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நீங்க இந்த சுடிதார்ல பார்க்க அழகா இருக்கீங்க.
நாய், எப்பவுமே நீ மாறவே மாட்டடா. நான் கூட கொஞ்ச நேரத்துல நீ ரொம்ப நல்லா வேணும்னு நினைச்சிட்டேன்.
என்னது டோனே மாறுது? அப்ப இது அக்கா இல்லையா தங்கச்சியா? போச்சு, ஆரம்பிக்க போறா.
உனக்கு வேலையே இல்லையடா, எப்ப பார்த்தாலும் இதே நினைப்பதான் சுத்திட்டு இருப்பியா? ஏதோ தெரியாம இடிச்சிட்டேன்னு சாரி சொன்னா நீ அதுக்கு பதில் சொல்லாம என் சுடிதார் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நான் இப்போ உன்கிட்ட கேட்டேனா என் சுடிதார் நல்லா இருக்கான்னு? அப்ப நீ இங்க வேலைக்கு வர்றது இங்க வர பொண்ணுங்களோட சுடிதார் நல்லா இருக்கா சாரி நல்லா இருக்கான்னு பாக்குறது தானே?
ஏய் என்னடி விட்டா ரொம்ப ஓவரா பேசுற?
என்னடா முறைச்சா பயந்துருவேனா என்ன? சி, இது உன் தோட்டம்னு தெரியாது, தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா வந்திருக்கவே மாட்டேன்.
ஆமா, இப்ப நான் தான் இவளை வா வான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். முதல்ல என் தோட்டத்தை விட்டு வெளில போடி.
சி போடா, உனக்கிட்ட பேசினா எனக்கு தான் அசிங்கம்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னம்மா வாய் பேசுறா? இவளை கட்டிக்க போறவன் ரொம்ப பாவம். என்ன எல்லாரும் மல்லிப்பூ தோட்டத்துக்கு தான் வந்தாங்கன்னு சொன்னாங்க, ஆனா யாரையுமே காணுமே. யார்கிட்ட நான் பூ கொடுத்து விடுறது? ஒருவேளை நம்ம தான் தோட்டம் மாறி வந்துட்டோமோ?
இந்த சத்யாவை பூவை போய் எடுத்துட்டு வாடின்னு சொன்னா எங்கிட்டு போனான்னு தெரியலையே. ஒருவேளை பூ மாதிரி சொன்ன மாதிரி மச்சானுக்கு அக்கா தான் கரெக்டா இருப்பாளோ? அது எப்படி கரெக்டா இருப்பான்? நம்மளாம் சொன்னா சரியாயிருமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் எப்பவுமே மச்சானுக்கு கரெக்டா இருப்பேன். இருந்தாலும் நான் மட்டும் தானே மச்சானை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கேன். என் மனசுல மட்டும் தானே அவர் இருக்காரு. அவர் மனசுல யார் இருக்காரு யாருக்கு தெரியும்? உண்மையுமே பூ மாதிரி சொல்றதுதான் நடக்குமோ? ஆ அம்மா, என்ன சத்யா கத்துன மாதிரி சத்தம் கேக்குது?
ஏலோரா சிற்பங்களும் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும். உன் மீது காதல் கொண்ட மானுடன் தான் என்ன ஆகுவான்?
அட விட்டா சின்னனுக்கு இப்பவே கல்யாணம் ஆயிரும் போல இருக்கே. இதுவும் நல்லாதான் இருக்கு. சத்யா எனக்கு அண்ணியா வந்தா எனக்கும் ஓகே தான். சரி ஓகே, இவங்களையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நம்ம போய் பூ எடுத்துட்டு வந்துடலாம்.
ஏய் எங்க பாத்துட்டு எங்க வர்ற? தண்ணி பாஞ்சிட்டு இருக்கிறது உனக்கு தெரியுதா இல்லையா? சரி, நான் இருக்கிறத தொட்டு கீழே விழாம புடிச்சிட்டேன், இல்லைன்னா என்ன பண்ணிருப்ப?
வேற என்ன, கீழே விழுந்திருப்பேன். அதான் விழலையே பிடிச்சிட்டீங்களே. சரி விடுங்க.
கீழே விழுற அளவுக்கு அங்கங்க பிராக் பாத்துக்கிட்டு வர. ஆமா, என்ன தண்ணி பாஞ்சிருக்கிறது தெரியுதா இல்லையா உனக்கு?
ஏ எனக்கு எனக்கு கண்ணு தெரியாதா? அதெல்லாம் தெரியும், ஏதோ ஸ்லிப் ஆகி விழுந்துட்டேன்.
கண்ணாடி போட்டும் வேஸ்ட்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா உனக்கு கண்ணு தெரியலையே.
சும்மா என்னை வம்பிழுக்காதீங்க, அதெல்லாம் எனக்கு கண்ணெல்லாம் தெரியும். ஏதோ தெரியாம விழுந்துட்டேன். விட்டா எனக்கு கண்ணே தெரியலன்னு முத்திரை குத்திடுவீங்க போல இருக்கே.
சரி சரி, நான் எதுவும் சொல்லலை. ஏன் உனக்கு கண்ணெல்லாம் குழம்புது? நான் அப்படி எதுவும் சொல்லலையே.
அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது. சரி விடுங்க, நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
ஏய் என்னன்னு சொல்லு, எங்க நீ விழுந்தது கை கால் எதுவும் வலிக்குதா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் வலிக்கல, என் மனசுதான் வலிக்குது.
நீ என்னது?
ஐயோ உளறிட்டேனா? இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஏதோ சொல்லிட்டேன், கண்ணில் தூசி விழுந்துருச்சு, அதான் கண்ணு கலங்கிட்டே இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஆமா நீங்க என்ன இந்த பக்கம்?
எல்லாம் ஒன்னாலதான், நீங்க வந்திருக்கல அதனாலதான் நானும் வந்தேன்.
என்னது, நான் வந்ததுனால வந்தீங்களா?
ஆமாண்டி, நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்கன்னு உங்க அம்மா தான் சொல்லியிருக்காங்க எங்க அம்மாட்ட. எங்க அம்மாட்ட உங்க அம்மா ஃபோன் பண்ணி இது மாதிரி பூ வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனாலதான் எங்க அம்மா உங்களுக்கு கொடுக்க சொல்லி என்னை அனுப்பி விட்டாங்க.
அப்படியா? உங்க அண்ணனும் இங்கே தான் வந்திருக்கிறாரு. அவரும் பூ எடுத்தாருன்னு சொன்னாரு.
அதான் அண்ணன் இங்க தான் இருக்கிறானே. அவன் இங்க இல்ல, தோப்புக்கு மரத்துக்கெல்லாம் மருந்து வைக்க போயிட்டான்னு சொல்லி தான் எங்க அம்மா என்னைய அனுப்பி விட்டாங்க. அவன் இங்க இருக்கிறான்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா வந்திருக்க மாட்டேனே.
ம் ஆமாம், உங்கள் அண்ணனும் தோப்புக்கு மரத்துக்கு மருந்து வைக்க தான் போனாங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பா ஃபோன் பண்ணி தண்ணி பாயுதுன்னு வந்து பார்த்துக்க சொன்னாங்க. அதனால வந்திருக்காங்க.
நல்ல வேளை அவன் வந்துட்டானா. எனக்கு இந்த வேலையெல்லாம் ஆகவே ஆகாது. முதல்ல நான் வீட்டுக்கு போகணும்.
அது இந்த வேலையெல்லாம் ஆகாத. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க அம்மா ஊருக்கே உங்களால அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க தானே இந்த வேலையெல்லாம் பார்க்கணும். உங்களுக்கு பிடிக்கலனாலும் நீங்க இந்த வேலையை தான் பார்த்தாகணும். நீங்க என்ன வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லடி, எனக்கு இந்த வேலையெல்லாம் ஒன்றும் தெரியாது. நான் முன்ன பின்ன இந்த வேலையெல்லாம் பார்த்தது இல்ல. அண்ணன் அடிக்கடி அப்பாவோட எல்லா வேலையும் பார்த்திருக்கான், அதனால அண்ணனுக்கு தெரியும். எனக்கு தெரியாது இல்ல, அதனாலதான் நான் அதிகமா இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதெல்லாம் பண்றது இல்ல.
ஏங்க, எல்லா விஷயமும் எல்லாருக்கும் உடனே பழகிறாது. நம்மளால கொஞ்சம் கொஞ்சமா பழகிக்கணும். பழகிக்கங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஊருக்கே போகலனாலும் நீங்களும் இந்த வேலையை தான் பார்க்கணும். அப்புறம் என்ன, பார்த்துக்குங்க.
ஆறா மேடம் எனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு வளர்ந்துட்டீங்களா?
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் உங்களுக்கு அட்வைஸ்லாம் பண்ணல. நான் உங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ண முடியுமா? இல்லை, நீங்கள் உங்களுக்கு இந்த வேலை பிடிக்காதுன்னு சொன்னீங்களா, அதனால கற்றுக்கங்கன்னு சொன்னேன். மற்றபடி அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே, நீ சொல்றல்ல, சரி நானும் கத்துக்கிறேன்.
குறுமுகில்களை சிறுமுகைகளில் யார் தூவினார்? மழை கொண்டு கவிதை தீட்டினார். இளம் பிறையினை இதழ் இடையினில் யார் சூட்டினார்? சிரித்திடும் சிலையை காட்டினார்.
சரி, என்ன எனக்கு எல்லாமே இன்னைக்கு தாவணி பாடையெல்லாம் போட்டிருக்க, என்ன வெளியில எங்கேயும் போறியா?
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் எப்போவுமே போடுவேன். ஆனால் ஸ்கூல் போகிறதுனால எப்போ பார்த்தாலும் யூனிஃபார்ம்லேயே இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. நான் அடிக்கடி தாவணியெல்லாம் போடுவேன். சும்மா தான் வீட்டில் இருக்கமேனு ரொம்ப நாளாச்சு கட்டலாமேனு.
ஓகே ஓகே, நல்லாதான் இருக்கு. சரி ஓகே, நீ இங்கே இரு, நான் போய் பூ எடுத்துட்டு வரேன். இல்ல நீயும் வரியா?
இல்லை இல்லை பரவாயில்ல, நீங்களே போய் எடுத்துகிட்டு வாங்க. எல்லா இடத்துலையும் தண்ணி பாய்ஞ்சிருக்கு, நடக்க முடியல. கால் உள்ள பதியுது. நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்க, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன்.
ஆமா ஆமா, அதுவும் நல்லதுதான். இல்லைன்னா மறுபடியும் எங்கேயாவது விழுந்து கிடப்ப. தாவணி வேற போட்டிருக்க. சரி இங்கே இருந்து நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆஹ் அப்புறம் நான் ஒன்று சொல்லுவேன், நீ நீ தப்பா எடுத்துக்க கூடாது.
என்ன என்ன சொல்ல போறீங்க?
நீ சுடிதார் யூனிஃபார்மை விட தாவணி பாடையில அழகா இருக்க.
உங்களுக்கு தெரியுது நான் தாவணி பாடையில் அழகா இருக்கேன்னு. நான் யாருக்காக கட்டிட்டு வந்தேன்னா அவங்க என்னை பார்க்கவே இல்லை.
ஹாய் டேடி, என்ன அங்கிள் வந்துட்டு போற மாதிரி இருக்கு? சிவாவும் வந்திருக்கானா?
இல்லம்மா, சேகர் மட்டும் தான் வந்துட்டு போனாரு. அவங்க பையன் வரலையா. அதை பத்தி தான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன டேடி சொல்றீங்க, சிவா வரலையா? அவன் தானே இனிமே நம்ம பிசினஸ்லாம் எடுத்து பாத்துக்க போறான் அப்படின்னு அங்கிள் சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் என்ன, ஏன் வரலையா?
ஆஹ் அதை பத்தி தான் உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் உட்காரியா? ஏதாவது நான் அப்புறம் உட்காந்து பேசலாம்.
என்ன டாடி சொல்றீங்க? அதை பத்தி என்கிட்ட என்ன பேசணும்? சரி சொல்லுங்க.
அம்மா காலையிலேருந்து உன்னை ஆளே காணுமே, எங்க போயிட்டு வந்த?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி மாதிரி வச்சிருந்தாங்க டேடி, அதான் போயிருந்தேன். ஆமா, ஏன் என்னை தேடிட்டு இருந்தீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, நானும் சேகரும் ஒன்னா பார்ட்னர்ஷிப்ல தானே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா டேடி, நீங்க ரெண்டு பேரும் டென் இயர்ஸா நல்லா பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறதுனால தானே சிவாவுக்கும் எனக்கு மேரேஜ் பண்றதா பேசிட்டு இருந்தீங்க. அப்புறம் என்ன?
ஆமாம்மா, எனக்கு உன்னைய சிவாவுக்கு கொடுக்கறதுக்கு சம்மதம், அவனுக்கும் ஆஹ் சிவாவுக்கும் உன்னைய மேரேஜ் பண்ணி வைக்கிறதுல சம்மதம் தான். இருந்தாலும் சிவா கொஞ்சம் பிடி கொடுக்காத மாதிரி தெரியுது.
அங்கிள் என்கிட்ட ஊருக்கு போகும்போது சொல்லிட்டு போனாங்களே, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதம்மா, அவன் கண்டிப்பாக நம்ம பிஸ்னஸையும் எடுத்து நடத்தும், உன்னையும் மேரேஜ் பண்ண ஒத்துப்பான், நான் போய் அவன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனாங்க. ஏன் அங்கிள் பேசலையாமா?
இல்லம்மா, சேகரும் எவ்வளவோ எடுத்து சிவாட்ட சொன்னானா, ஆனா அவன் கடைசி வரையும் பிடிவாதமா இருந்துட்டானா. அவனுக்கு இந்த பிசினஸ் எல்லாம் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா, அவன் ஓனா தான் பிசினஸ் பண்ணுவானா. அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கிறத பத்தியும் பேசியிருக்கான். என்னால முடியாது, எனக்கு மேரேஜ் பண்ண இஷ்டம் கிடையாது, அதுவும் இல்லாம உன்னை பிடிக்காதுன்னு வேற சொல்லியிருக்கான்.
என்ன டாடி சொல்றீங்க? சிவா என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டானா? பிஸ்னஸ் பண்ணலன்னு சொன்னா ஓகே, ஏன் டாடி என்னைய பிடிக்கலன்னு சொன்னா? அவனுக்கு அந்த பிஸ்னஸ் பிடிக்கல அதனால வேணான்னு சொல்லிட்டான். ஏன் என்னைய அவனுக்கு பிடிக்கல?
கீதா, நீ ஏமா ஃபீல் பண்ற? இவன் என்ன பெரிய மாப்பிள்ளை, இவனோட நல்ல மாப்பிள்ளையா, நல்லா படிச்சவனா, நல்லா பிசினஸ் பண்றவனா நான் உனக்கு பார்த்து கட்டி வைக்கிறேன். நீ ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
டாடி, எல்லாரும் சிவாவை ஆயிட மாட்டாங்க டாடி. எனக்கு சிவாவை பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் உங்கள்கிட்ட நேராக வந்து சொன்னேன் எனக்கு சிவாவை பிடிச்சிருக்குன்னு. ஆனால் அவனுக்கு என்னை பிடிக்கலன்னு சொல்றீங்களே.
சாரிம்மா, நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்றோம், ஆனாலும் அவன் இப்ப வரையும் பிடிச்ச புடிவாதமா இருக்கான். நானும் உனக்கு பிடிக்குங்கிறதுக்காக தான் சேகர்ட்ட அவ்வளவுக்கு இறங்கி போனேன். அவனும் போய் அவன் பையன்ட்டு ரொம்பவே பேசியிருக்கான். ஆனா அவன் கடைசி வரையுமே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டானா.
ஏன் டேடி ஏன் டேடி என்னை அவனுக்கு பிடிக்கல? என்கிட்ட அழகு இல்லையா, படிப்பு இல்லையா, இல்லை காசு இல்லையா, எல்லாம் இருக்கிறதுனால என்னை அவனுக்கு பிடிக்கலையா? ஏன் டேடி என்னை அவனுக்கு பிடிக்கல?
தெரியலம்மா, நாங்களும் எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம். ஆனா அவன் கடைசி வரையும் நம்ம வழிக்கு வர்ற மாதிரியே தெரியல. இதுக்கப்புறமும் என்ன பண்றதுன்னு தெரியல. பிசினஸே உங்க அண்ணன் தான் எடுத்து பண்ற மாதிரி இருக்கு. நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாதம்மா, நான் பாத்துக்கிறேன். கண்டிப்பா நான் ஏதாவது பேசி அவனை சம்மதிக்க வச்சிடுறேன். கீதா நில்லுமா, எதா இருந்தாலும் பேசிக்கலாம், வெயிட் பண்ணு. இந்த டெண்டர் நமக்கு கிடைச்சது மட்டும் அப்பாட்ட நான் சொன்னேன், அப்பா ரொம்பவே ஹாப்பியா இருப்பாங்க. பா அப்பா, டெண்டர் நமக்கே கிடைச்சிருச்சு, இனி எல்லாமே நம்ம கையில தான். என்ன இருந்து என்ன நிவின், உன் தங்கச்சி ஆசைப்படுற சின்ன விஷயம் கூட என்னால செஞ்சு கொடுக்க முடியாதவன் ஆயிட்டேனே. என்னாச்சுப்பா, ஏன் ஒரு மாதிரி டல்லா பேசுற மாதிரி இருக்கு? என்னாச்சு? தங்கச்சி என்ன ஆசைப்பட்டா நீங்க என்ன செஞ்சு கொடுக்க முடியல? அதான் அவளுக்கு சின்ன வயசுல இருந்து நீங்க ஆசைப்படுறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்களே, அப்புறம் என்னப்பா? அதான் நிவின், அதான் இப்ப பெரிய பிரச்சனை. சின்ன வயசுல இருந்தே அவன் ஆசைப்படுற எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டேன். ஆனா இப்ப அவ ஆசைப்படுறதை என்னால செஞ்சு கொடுக்க முடியல. அவனும் மனசு உடைஞ்சு போயிட்டான்னு நினைக்கிறேன். சேகர் அங்கிள் வந்தாங்களா? என்ன சொன்னாங்க? சிவா என்ன சொன்னானா? அவன் மனசு மாறுற மாதிரி இல்லை நிவின். அவன் பிடிச்ச பிடிவாதமா தான் இருக்கான். அவன் ஓனா தான் பிசினஸ் பண்ணுவேன்னு சொல்றானா, உன் தங்கச்சி பிடிக்கலன்னு சொல்லிட்டானா. சரி, இதை நீங்க நிகிதிட்ட சொல்லிட்டீங்களா? ம், சொல்லிட்டேன் நிவின். ஆனா அவ எதுவுமே பேசல. என்னை ஏன் அவனுக்கு பிடிக்கல, நான் என்ன குறையில இருக்கேன், என்கிட்ட காசு இல்லையா, படிப்பு இல்லையா, அழகு இல்லையா, ஏன் என்னைய அவனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டா.
ஐயோ அப்பா, ஏன்பா இப்படி பண்றீங்க? இது அவள்கிட்ட நீங்க உடனே சொல்லணுமா? பாவம், அவ ரொம்பவே கஷ்டப்படுவாள்ல.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.